சுதா மற்றும் தியா இருவரும் நெருங்கிய தோழிகள். ஒரு நாள் இவர்கள் இருவரும் காய்கறி சந்தைக்கு செல்கிறார்கள். அப்போது வழியில் ஒரு பர்ஸ் இருப்பதை இருவரும் பார்க்கிறார்கள். சுதா அந்த பர்ஸை கையில் எடுக்கிறாள். தியாவை பார்த்து இதை என்ன செய்வது என்று கேட்கிறாள். தியா சுதாவிடம், சற்று நேரம் இங்கேயே உட்காரலாம், யாராவது வந்தால் கொடுத்து விடலாம் என்றாள். இருவரும் அங்கு மூடியிருந்த கடையின் அருகில் அமர்ந்தார்கள். சிறிது நேரம் சென்ற பின் அங்கு குழந்தையுடன் ஒரு பெண்மணி வந்து சுற்றும் முற்றும் பார்த்து எதையோ தேடிக் கொண்டிருந்தார். சுதாவும் தியாவும் என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்க, என்னுடைய பர்ஸை தொலைத்து விட்டேன் என்று கூறினாள் அந்த பெண்மணி. உடனே, இது உங்கள் பர்ஸா பாருங்க. ஆமாம் என்று நன்றி கூறி உடனே வாங்கிக் கொண்டார். மறுநாள் சுதாவும் தியாவும் கல்லூரிக்கு செல்லும்போது தியாவின் கொலுசு ஒன்று கழண்டி கீழே விழுந்துவிட்டது. இதை அறியாமல் சுதாவும் தியாவும் கல்லூரியை நெருங்கும்போது அவர்களின் கல்லூரி தோழி ராணி, என்னடி ஒத்தக்கால் கொலுசு காணோம் என்று கேட்க, தியா குனிந்து காலை பார்த்தாள். ஒரே பயம் தொற்றிக் கொண்டது. அம்மா பார்த்தால் அவ்வளவுதான் என்று அழ ஆரம்பித்து விட்டாள். உடனே வந்த இடத்தை நோக்கி திரும்ப ஒரு பெண்மணி அவளை அழைத்துக் கொண்டு பின்னாடியே வந்திருந்தாள். பாப்பா, இது உன்னோட கொலுசுதான். கீழே விழும்போது நான் பார்த்தேன், கூப்பிட்டேன், உனக்கு காதுல விழல போல இருக்கு, அதனாலதான் உன்னை தொடர்ந்து வந்தேன் என்றாள் அந்த பெண்மணி. உடனே தியா அந்த பெண்மணிக்கு நன்றி கூறி கொலுசை வாங்கிக் கொண்டாள். பிறகு தியாவும் தோழிகளும் புன்னகையுடன் கல்லூரிக்கு சென்றார்கள். நீதி: நாம் ஒருவருக்கு செய்யும் உதவி மற்றவர் மூலம் நமக்கும் வந்து சேரும்.